ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்கு அதற்கு சீஃப் கெஸ்ட்டாக வரப்போற அந்த மூணு பேர் யாருன்னு பார்க்கலாமா? வேற யாரும் இல்ல, சுனில், சந்திரகலா அண்ட் பரிமளா தேவி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. அதே போல நிறைய பேர் இந்த வீடியோ பத்தி, இந்த தொடரை பத்தி கருத்துக்களை சொல்றீங்க. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குன்னு. இதே மாதிரி நீங்க சொல்ல சொல்ல தான் எனக்கும் வீடியோ போட மகிழ்ச்சியாகவும் ஊக்கமாகவும் இருக்கும். அதனால தயவு செய்து உங்க கருத்துக்களை பதிவு செய்யுங்க. சரி, இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியா கேட்க போற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. நீங்க நாளைக்கு நம்ம கிராமத்துக்கால சீஃப் கெஸ்டா வரலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ போட்டோம்னா உங்க சேனலுக்கு வரும். சரி வாங்க, இப்போ நம்ம போகலாம்.
டேய் பாண்டி, என்னடா தமிழ் செல்வி வந்திருக்கா? ஆமா சுனிலு, தமிழ் செல்வி எங்க இங்க வந்திருக்கா? இவளை பார்த்தாவே எனக்கு சங்கடமா இருக்குடா சுனிலு. சரி சரி, அமைதியா இரு, என்னன்னு கேட்போம்.
அடியே தமிழ்செல்வி, நீ எதுக்கு இங்க வந்திருக்க?
அது வந்துமா, பண்ணையரையா எங்க அப்பா கிட்ட ஏதோ ஜாமான்லாம் கொடுத்து வச்சிருந்தாராம். அந்த பொருள்லாம் கொண்டு போய் கொடுக்க சொன்னாரு, அதுக்கு தான் வந்தேன்.
அது சரி, அது உங்க அப்பா தான் வந்து கொடுக்க சொன்னாரு எங்க அண்ணே. நீ எதுக்கு இங்க வந்திருக்க?
அது வந்து எங்க அப்பாக்கு மேலுக்கு முடியல, படுத்து படுக்கையா இருக்காரு. ரொம்ப காய்ச்சல் நைட்ல இருந்து அவரால் எந்திரிக்கவே முடியல. ஆனா சரியான நேரத்துக்கு இந்த பொருள்லாம் கொண்டு போய் கொடுக்க சொன்னாரு.
தமிழ்செல்வி, என்ன சொல்ற? ராசுக்கு என்னாச்சு?
ஒன்றும் இல்லையா, லேசான ஜுரம் தான். அவர் தான் அந்த பொருளை கொண்டு கொடுக்க சொன்னாரு. இது இருந்தா தான் தாலி கட்ட முடியுமாமே, அதான் கொண்டு வந்தேன். சரி, ஏதாவது ஒரு ஷாக்கை வச்சுட்டு வந்துடுறாளே. அம்மா பாருமா.
இரு இரு.
இப்போ அப்பா நல்லா இருக்காரா தமிழ்ச்செல்வி? அம்மா கசாயம் தான் வச்சு கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்காரு. இந்தாங்க ஜாமா.
எப்படியோ மாங்கல்யம் நேரத்துக்கு வந்துருச்சு. நான் உள்ள போய் பூஜை பண்ணிட்டு வரேன். எல்லாம் தயாரா இருங்க, சரியா?
ஆ சரிங்க சாமி, நீங்க போய் நல்லா அர்ச்சனை பண்ணிட்டு வாங்கோ.
சரி, அப்ப நான் கிளம்புறேன். தமிழ்செல்வி இரு, வந்தது தான் இருந்துட்ட, கல்யாணத்தை பார்த்துட்டு போயேன், ஏன் போற?
ஆமா தமிழ்செல்வி, இருந்து கல்யாணத்தை பார்த்துட்டு போ.
ஐயோ, இவர் கல்யாணத்தெல்லாம் என்னால பார்க்க முடியாது. இருக்கட்டும் ஐயா, நான் கிளம்புறேன்.
அண்ணே, அவ தான் கிளம்புறேங்கிறாள, விடு, கிளம்பு கிளம்பு.
அட இரு லட்சுமி, தமிழ்செல்வி நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி தானே, நமக்காக எவ்வளவு உதவிலாம் பண்ணியிருக்கா. இருக்கட்டும் இருக்கட்டும், தமிழ்செல்வி இருந்து கல்யாணம் முடிஞ்சு சாப்பிட்டு போலாம். இரு இரு, நான் சொன்னா கேட்க மாட்டியா? ஐயோ, இப்படி இக்கட்டான சூழ்நிலை நான் மாட்டிக்கிட்டேனே. இவர் தாலி கட்டுறதை என்னால பார்க்க முடியாதே, எப்படி நான் இங்க நிக்க போறேனோ?
ஐயோ, இவங்க எல்லாரும் தமிழ் செல்வி இருக்க சொல்றாங்களே, பாவம் அவ மனசு எவ்வளோ சங்கடப்படும். பாண்டி ஜோதி கழுத்துல தாலி கட்டுறதை பார்த்தா அவ உடஞ்சே போயிடுவாளே.
இருக்கட்டும் இருக்கட்டும், இவ இருந்து மாமா என் கழுத்துல தாலி கட்டுறதை பார்த்துட்டு போட்டும், வயிறு எரிஞ்சு போட்டும். இவ்வளவு தானே என் கல்யாணம் இத்தனை நாளா நின்று போச்சு. இன்னைக்கு இருக்கு, பார்த்துட்டு வயிறு எரிஞ்சிட்டு போடி. தமிழ்செல்வி, கல்யாணத்துக்கு சொல்லலேன்னு கோச்சுக்காதம்மா. ஆ, திடுதிடுப்பா ஏற்பாடு பண்ணது, ஊர்ல யாருக்குமே சொல்லலை. இந்த இவர் தான் உங்க அப்பாவுக்கு மட்டும் சொல்லாம செய்யக்கூடாதுன்னு அவருக்கு மட்டும் சொன்னாரு, வேற யாருக்கும் சொல்லலம்மா. அதனால எதுவும் கோச்சுக்காத.
அட என்ன மதனி, இவளுக்கு போய் விளக்கம் சொல்லிட்டு இருக்கீங்க? இவ இப்ப கல்யாணத்துக்கு இல்லைன்னு கல்யாணம் நடக்காமலே போயிடும் சும்மா.
லக்ஷ்மி, ஏன் இப்படிலாம் பேசுற? தமிழ்செல்வி அவங்க குடும்பமும் நமக்கு எவ்வளவு விசுவாசமா இருக்காங்க தெரியுமா? அவங்க அப்பன் தான் எனக்கு எல்லாமே. ஆனா ஏன் இப்படி சொல்ற? அப்படிலாம் சொல்லாத. இதுவும் நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி தான். பேசாம இரு லக்ஷ்மி.
ஆமா ஆமா, வேலைக்காரியா இருக்கவும் தான் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க. உங்க மாவன் காதலிச்சது தெரிஞ்சா அடிச்சு துரத்திருப்பீங்க. ம் ம் உங்களை பத்தி எனக்கு தெரியாதானே?
அம்மன் தாயே, இந்த கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் கடவுளே.
பொண்ணுண்டு பொண்ணுண்டு.
என்னையா, எதுக்கியா கூப்பிட்ட?
அடியே, என்னமோ கூழ்லாம் வாங்கி குடிச்சிட்டு இருந்தியா? எனக்கு ஒரு வாய் கூட தரல, எங்கடி?
யோ, ஒழுங்கா போயிடு. இருக்கிற கடுப்புக்கு சொட்ட மண்டையில ஓட்ட போட்டுருவேன் பாத்துக்க.
அடியே, ஏன்டி இப்படி சலிச்சுக்கிற? கூழ் குடிச்சேன்னு கேள்விப்பட்டேன், அதான் எனக்கு எங்கன்னு கேட்டேன். ஆடி கூழ்னா அமிர்தமா இருக்குமே.
எனக்கே சுரண்டி வலிச்சு கொடுத்தாங்க. அதுவும் அது ஏன்டா குடிச்சோன்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேன். வேணா வாசல்ல தான் கிடக்கு, போய் நக்கு.
அடிப்பாவி, கடிச்சதையும் ஏன்டி கீழே போட்டு வந்த?
யோ, அதை செஞ்சது யார் தெரியுமா? உங்க அக்கா காரியா அந்த கூழை செஞ்சது.
என்னடி சொல்ற? எங்க அக்காவா?
ஆமா ஆமா, உங்க அக்கா காரி தான் செஞ்சு கொடுத்துருக்கா. நானும் ரெண்டு வாய் குடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் உங்க அக்கா காரி செஞ்சதுன்னு. அதான் துப்பிட்டு கீழே போட்டு வந்துட்டேன்.
அடியே மொட்டச்சி, ஏன்டி கீழே போட்டு வந்த? அது சாமி கூழு தானே, இப்படி எல்லாம் பண்ணலாமா?
யோ, நான் சாமி கூழ ஒன்றும் கீழே போடல, உங்க அக்கா செஞ்சது தான் போட்டேன். எனக்கு அவ ஆகவே மாட்டா. அவ செஞ்சதை நான் குடிக்கணுமா? எனக்கு என்ன தலையெழுத்தா?
அடியே பொண்ணுண்டு, இதெல்லாம் உனக்கு அடுக்குமாடி? அக்கா செஞ்சதுனால நீ தூக்கி போட்டுருவியா? அது சாமிக்கு படைச்சது தானடி, இப்படிலாம் பண்ணலாமா? அந்த ஆத்தா சும்மா விடுவாள உன்ன?
ஆமா ஆமா ஆமா, நீ வாயை மூடு. உங்க அக்கா செஞ்சதுன்னு நீ சப்போர்ட் பண்றியா? அவளுக்கு எனக்கு ஆகாதுன்னு தெரியல. அவ செஞ்சதை நான் எதுக்கியா குடிக்கணும்?
அடியே பொண்ணுண்டு, எங்க அக்கா உனக்கு என்னடி துரோகம் பண்ணுச்சு? சொல்லு.
ஆ வாயா வா, நல்லா கேப்ப உங்க அக்கா என்ன துரோகம் பண்ணுச்சுன்னு. ஏயா, என் மவன் இந்த நிலைமையில இருக்கிறது காரணம் உங்க அக்கா தானே. அவ மவளை கட்டி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டால.
அடியே பொண்ணுண்டு, நாக்கு அழுகிருண்டி. அக்காவா சொன்னிச்சு உன் மவன் இன்னொரு பிள்ளைய லவ் பண்ணிட்டு ஏமாத்திட்டு வந்துட்டான். அப்ப அதை தானே கல்யாணம் பண்ணி வைக்கணும். அப்புறம் எப்படி அதை மீறி எங்க அக்கா தமிழ கல்யாணம் பண்ணி வைப்பா?
என்னவா இருக்கட்டும், அன்னைக்கு மண்டபத்துல என்ன பேச்சு பேசுனுச்சு உங்க அக்கா குடும்பமே. நம்ம நல்லாவே இருக்க மாட்டோம், நாசமா போயிடும் சாபம் விட்டா அவ செஞ்சது நான் குடிக்கணுமா? தூ, இன்னும் என் நாக்குலே நிக்குது.
அடியே மொட்டச்சி, இப்படிலாம் பேசாதடி, அது சாமிக்கு படைச்சதுடி. இப்படிலாம் பேச அந்த அம்மன் சும்மா இருக்க மாட்டாடி.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ வாயை முடிச்சட்டு சும்மா இருக்கியா? உனக்கு கூழ் வேணா உங்க அக்கா வீட்டில் சொம்பு நிறைய இருக்கும், போய் குடிச்சிட்டு வா பிச்சை எடுத்து. ஆளை பாரு, பேச வந்துட்டாரு பேச. போயா போ, வேலை வெட்டி இருந்தா ஏதாவது பாரு. அக்காவுக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டாரு, சப்போர்ட் பண்ண. ஆளை மூஞ்சிங்களை பாரு, நல்ல குடும்பத்துல வந்து நான் சேர்ந்தேன். அடியே நெட்டச்சி, சமைச்சியா இல்லையா? இவ ஒருத்தி ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்னு எங்க அலைஞ்சிட்டு இருக்காளோ, சமையல்கிறதே கிடையாது, ஃபோனை தூக்கிட்டே அலையிறா.
ஆத்தா தாயே மகமாயி, இவ பண்ற அலும்புக்கு நீ தான் ஒரு கண்ணை திறந்து இவளுக்கு ஒரு வழியை காட்டணும். இவளை எப்படியாவது திருத்தணும்.
அந்த காலத்துலலாம் ஒத்தாளா அம்புடு குடம் தண்ணி இறைப்பேன். இப்போ வயசாக ஆக மூச்சு வாங்குது, தண்ணி இறைக்கவே முடியல. என்ன செய்யறது, எல்லாம் ஒரு வயசு வரைக்கும் தான். என்ன லதாக்கா? வாடி சந்திரகலா. என்னக்கா கேணியில தண்ணி இறைச்சிட்டு இருக்கீங்க? எப்போதும் ஆத்துல தானே தண்ணி எடுப்பீங்க, ஆத்துக்கு போலையா? எங்கடி போறது, எப்பவும் தமிழ் தான் ஆத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வருவா. இன்னைக்கு அவங்க அப்பா ஏதோ ஜோலியா வயல் வரைக்கும் அமுச்சிருக்காராம். நான் அம்புட்டு தூரம் போயிட்டு தூக்கிட்டு வர முடியலடி சந்திரகலா. முன்ன மாதிரிலாம் இல்லடி. இந்த பாரு, இது இறைக்கவே எனக்கு மூச்சு வாங்குது. நான் ஆத்துல போய் எம்புட்டு தூக்கிட்டு வர்றது? ஏன்க்கா சொல்லியிருந்தா நான் ஒரு குடம் எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பேல. இல்லடி சந்திரா, வீட்டுக்குன்னா கூட கேட்டுருவேன். இப்போ கடை ஆரம்பிச்சிருக்கேன்லடி, கடைக்கெல்லாம் நிறைய தண்ணி செலவு புழங்குது. வரவங்களாம் தண்ணி குடிக்கணும்ல, அதனால ரெண்டு மூணு குடம் எக்ஸ்ட்ரா தான் ஆகுது. அதனால தான் கேணியில் இழைச்சிக்குவோம், நாளைக்கு தமிழை போய் எடுத்துகிட்டு வர சொல்லிடுவோம் தான் கேணியில் இழைச்சிட்டு இருக்கேன். சரி சரிக்கா, நான் வேணா இழைச்சி தரவா? வேணாண்டி வேணாண்டி, தான் கடைசி குடம் முடிய போகுது. சரிக்கா. அப்புறம் கூழ் குடிச்சேன், அம்மன் கோயில். அவ்வளோ நல்லா இருந்துச்சுக்கா, ருசியா. நீ தான் செஞ்சியாமே, சூப்பரா இருந்துச்சுக்கா. அப்படியாடி, குடிச்சியா? ஆமா, அந்த பையன் வந்து திடீர்னு செய்யின்னா பாவம், அதனால தான் செஞ்சு கொடுத்தேன். அதுவும் அவசர அவசரமாக செஞ்சேன்டி சந்திரா. நல்லா பொறுமையாக செஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும். என்ன செய்யறது, எனக்கும் வீட்டில் வேலை கிடந்துச்சா, அவசர அவசரமாக செஞ்சு கொடுத்தேன். அக்கா, நீ செய்யறதே தனி ருசி, அதுவும் அம்மனுக்கு படைச்சிட்டா இன்னும் ருசி ஏறிக்கும்ல, நல்லா இருந்துச்சுக்கா. சரிடி சரிடி, எல்லாம் குடிச்சா சரிதான். அப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். உங்க தம்பி சம்சாரம் இருக்குல்ல? அடியே சந்திரகலா, அவ என் தம்பி சம்சாரம்லாம் சொல்லாத. அவளுக்கு எனக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை. பேரை சொல்லு பொன்வண்டுன்னு. அவளுக்கு என்னவா இப்ப? அதான் அந்த பொன்வண்டு இருந்தாலும் இம்புட்டு ஏத்தம் இருக்கக்கூடாதுக்கா, சரியான திமிருக்கா. ஏண்டி சந்திரகலா, என்ன செஞ்சா? கூழ் ஊத்திட்டு செவனேன்னு போயிட்டு இருந்தான். அவன் அந்த பொன்வண்டு இருக்கு பாரு, வாசல்ல உட்காந்துட்டு எனக்கு கூழ் எங்கடான்னு கேட்டுச்சு. அவனும் இருக்கிறத சுரண்டி வலிச்சு கொடுத்தான். சரி அம்மன் கூழ் தானேன்னு கொடுத்தான், கேட்குறாங்களேன்னு. அதுக்கு எம்புட்டு திமிரு தெரியுமா, வாங்கி குடிச்சிட்டு நல்லா இருக்குனதுக்கு லதாக்கா தான் செஞ்சு கொடுத்தாங்கன்னு அந்த பையன் சொன்னதுக்கு துப்பிட்டாக்கா, தூக்கி எறிஞ்சிட்டா. என்னடி சொல்ற சந்திரகலா? ஆமாக்கா, அவள ஒரு பொம்பளையா, அம்மன் கூழ்னு கூட பார்க்காம நீங்க செஞ்சதுன்னு சொன்னோன்னே ரோசப்பட்டு தூக்கி எறிஞ்சிட்டா மண்ணுலே. ஆளை பாரு, இம்புட்டு இருக்க கூடாதுக்கா திமிரு. நானும் பார்த்திருக்கேன் நிறைய பொம்பளைங்களை, இவ்வளவு மாதிரி ஆளையும் பார்த்தது இல்லக்கா. ஆமாண்டி, அவ அப்படிதான். அப்பெல்லாம் இன்னும் திமிரா இருந்தா, இப்ப காசு பணம்லாம் இல்லாம அடங்கி இருந்தா. சரி திருந்தி இருப்பா மாறி இருப்பான்னு நினைச்சேன். கடைசியில குடும்பத்தோட வந்து என் கூடயே சீரழிச்சிட்டு போயிட்டாங்க. அட விடுக்கா, தமிழை கட்டி வைக்கலன்னு சந்தோஷப்படுங்க. அவ என்ன பொம்பளை, மாமியார் குடும்பம் அப்படி பண்ணுவா போலயே. வேணாம் வேணாம், தமிழ் தப்பிச்சுச்சேன்னு அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. அதுவும் ஒரு வகையில் சொல்றது சரிதான் சந்திரா. இப்படி இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. மாமன் தப்பு பண்ணிட்டான், கல்யாணம் பண்ணி வச்சுட்டான், அதோட விட வேண்டியதானே. எங்களை சாபம் விட்டுக்கிட்டாளேரா. ஆ தெரியுமா, அந்த ஊருக்குள்ள எல்லாத்திட்டையும் எங்களை தப்பு தப்பா பேசிட்டு இருக்காடி. நீங்க கவலைப்படாதீங்க லதாக்கா, அந்த பொன்வண்டை பத்தி எங்க யாருக்கும் தெரியாதா என்ன? யார்ட்டையும் அவளுக்கு பேச்சு வாசமே வச்சுக்கிறது இல்ல. அவ கிடக்குறா, விடுங்க. இருந்தாலும் இம்புட்டு திமிரு இருக்கக்கூடாது. அம்மனுக்குள்ள தூக்கி எறிஞ்சிட்டால அந்த அம்மன் பார்த்துப்பா. விடு சந்திரா, அதெல்லாம் நம்ம வாயால சொல்லக்கூடாது. எல்லாம் அவங்கவுங்களுக்கு நடக்க வேண்டியது நடக்கும். எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கோ அந்த அம்மன். அட போங்கக்கா, நீங்க தான் இப்படி இறக்கப்படுறீங்க. அவ எம்புட்டு திமிரா பேசுறா. அவங்கவுங்க பண்றதுக்கு அவங்கவுங்க பலன் அனுபவிக்காங்க சந்திரா, அம்புட்டு தான் சொல்லுவேன். சரி நான் வரேன், வீட்டில் அம்புட்டு வேலை இருக்கு. ஆ சரிக்கா, போயிட்டு வாக்கா.
எப்பா எப்பா எப்பா, ஆடி காத்து அடிச்சதும் அடிச்சிச்சு, காத்து அடிச்சு அடிச்சே உடம்பு டயர்டா ஆகுதுப்பா. ஏம்மா ரீட்டா, கொஞ்சம் தண்ணி இருந்தா கொண்டு வாமா.
மாமா, இந்தாங்க மாமா ஐஸ் வாட்டர்.
குடுமா குடுமா. அப், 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 அப்.
ஷபா, ஓ என்ன தாகம் என்ன தாகம். ஏம்மா ரீட்டா, எங்கம்மா உங்க அத்தை?
தெரியல மாமா, காலையில இருந்து ரூம்குள்ளேயே தான் இருந்தாங்க, இன்னும் வெளியவே வரல மாமா.
என்ன பண்ண போறா? நல்லா படுத்து இழுத்து போத்திட்டு தூங்க போறா, வேற என்னத்த செய்வா?
ஏம்மா ரீட்டா, என்னம்மா சத்தம் அது?
ஐயோ தெரியலையே மாமா, ஆனா அத்தையோட குரல் மாதிரி தானே இருக்கு, என்னவா இருக்கும்?
தூக்கத்துல எதுவும் வளருவாமா, வேற எதுவும் இருக்காது.
அப்படியா மாமா, தூக்கத்துல கூட அத்தை வளருவாங்களா?
ஏமா நேர்லயே அவ்வளவு வாய் பேசுறா, தூக்கத்துல பேச மாட்டாளா என்ன? எல்லாம் பேசுவா பேசுவா.
காப்பாத்துங்க
மாமா. இல்ல மாமா, ஏதோ காப்பாத்துங்கன்னு சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கு, வாங்க போய் என்னன்னு பாப்போம்.
ஆமாமா ரீட்டா, வா போய் பாப்போம். அடியே பொண்ணுண்டு பொண்ணுண்டு, என்னடி ஆச்சு?
ஐயோ காப்பாத்தியா.
ஐயோ மாமா, அத்தைக்கு ஷாக் அடிச்சிட்டு இருக்கு.
ஆமாமா ரீட்டா, நான் போய் காப்பாத்துறேன்.
மாமா நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
அடி என்னட்ட கொக்கு, ஏண்டி இப்படி பண்ற?
என்னம்மா ரீட்டா சொல்லுமா.
மாமா நீங்க போய் அத்தையை தொட்டீங்கன்னா உங்களுக்கும் கரண்ட் ஷாக் அடிக்கும்.
என்னம்மா சொல்ற? ஐயோ நான் போலப்பா.
அடி பாதகத்தி, காப்பாத்த வந்தவரையும் இப்படி பண்ணிட்டியடி, காப்பாத்துங்க.
ரீட்டா, அப்புறம் எப்படி உங்க அத்தையை காப்பாத்துறதுமா?
மாமா அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன், இருங்க வந்துடுறேன்.
பொண்ணுண்டு பொண்ணுண்டு கவலைப்படாத, நம்ம மருமக உன்னை எப்படியாவது காப்பாத்திடுவா, கவலைப்படாத கவலைப்படாத.
ஐயோ அவ போன் எடுத்துட்டு வந்து ரீல்ஸ் போட போறாயா.
ரீட்டா கொஞ்சம் சீக்கிரம் வாமா.
மாமா இதோ வந்துட்டேன்.
என்னம்மா கட்டையோட வந்திருக்க?
ஆமா மாமா, ஒருத்தருக்கு ஷாக் அடிச்சா அவரை போய் நம்ம தொடக்கூடாது, அவங்க கட்டையால வச்சு அடிச்சாதான் அவங்கள நம்மளால காப்பாத்த முடியும்.
ஐயோ இப்ப பொண்ணுண்டு கட்டையால அடிக்கணுமா? அவளுக்கு நினப்பு வந்துச்சுன்னா என்ன பிடிச்சி அத்து சாத்தின்னு சாத்திடுவாளேமா.
மாமா உங்களுக்கு பயமா இருந்தா நீங்க நகருங்க, நான் பாத்துக்கிறேன். அத்தை இந்த உங்க ரீல்ஸ் ரீட்டா வந்துட்டேன், உங்களை இப்ப காப்பாத்த போறேன், கவலையே படாதீங்க.
நெட்டச்சி அடிக்க போறியாடி? அது என் நெட்டச்சி உட்ரி, ஷாக் அடிச்சே நின்றுச்சுடி.
அடியே என்னடி குப்புற போட்டு தவக்கால மாதிரி கிடக்குற?
ஏ பாதகத்தா, பேச முடியலையா, வாயெல்லாம் கோணிக்குச்சியா.
என்னம்மா ரீட்டா இது வாயெல்லாம் கோணிக்குச்சுங்கிறா?
ஒண்ணும் இல்ல மாமா, ஹெவி ஷாக் அடிச்சா வாய் கையெல்லாம் கோணிக்கும், சரியாயிடும் கொஞ்ச நேரத்துல.
பத்தியாடி, நீ அம்மன் கூல தட்டி விட்டதுனாலதான் உனக்கு அம்மன் இந்த தண்டனையை கொடுத்துட்டா.
யோ எந்த நேரத்துல என்ன பேசிட்டு இருக்க? ஐயோ உடம்பெல்லாம் கிறு கிறு கிருங்குதியா.
இதெல்லாம் உனக்கு தேவையா? அதுக்கு தான் சொன்னேன் அம்மன் விஷயத்துல விளையாடாதுன்னு. இதெல்லாம் தேவையா? போ எப்படியோ போ.
அத்தை கவலைப்படாதீங்க, ஏதாவது வேண்டுதல் வேண்டிக்கிறேன் நானு, உங்களுக்கு சீக்கிரம் சரியாயிடும். அந்த அம்மன்கிட்ட போய் நான் வேண்டிட்டு வரேன்.
அம்பால நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அர்ச்சனை பண்ணிட்டேன். நல்ல நேரமுக்குள்ள மாலை மாத்தி தாலியை கட்ட வேண்டிதான். எல்லாரும் சாமியை வேண்டிக்கோங்க. பொண்ணு மாப்பிள்ள மாலை எடுத்து மாத்திக்கோங்க.
பாண்டி ஜோதி பூசாரி சொல்றாருல, மாத்திக்கோங்க.
அப்பாடி, இப்பதான் நிம்மதியா இருக்கு. மாலையை மாத்த போறோம், தாலி கட்ட போறாரு மாமா. கொடுங்க சாமி. அம்மா தாயே, அவர் என்னைக்கும் இதே போல சந்தோஷமா இருக்கணும்.
அப்புறம் என்ன, மாங்கல்ய தானம் பண்ண வேண்டிதான். சரி, மூணாவது முடிச்சு நீங்க போடக்கூடாது, வேற யாராவது போடலாம். குடும்பத்துல இல்லாத யாராவது இருந்தீங்கன்னா போடுங்க மூணாவது முடிச்சு.
அப்படியா சாமி? அதான் தமிழ் செல்வி இருக்காளே, அவளே போட்டுட்டும்.
என்ன மதனி இவ்வளவுக்கு போட சொல்றீங்க? இவளுக்கு என்ன நம்ம ஒண்ணா ஒட்டா உறவா? அதெல்லாம் ஒண்ணு வேணாம் வேணாம்.
லக்ஷ்மி, அதான் பூசாரி சொல்றாருல, வெளியால் போட்டா நல்லதுன்னு. தமிழ் செல்வியே போட்டுட்டு விடு.
ஆமாமா, நாத்தனார் முறையில போடுவாங்க. நாத்தனார் இல்லாத குறைக்கு இந்த பொண்ணு வெளி பொண்ணு தானே, போட்டுட்டோம். தம்பி நீங்க இந்த சைடு வாங்க. பாப்பா நீ அங்க போய் நின்று மூணாவது முடிச்சு போடு.
ஐயோ என்ன விதியோ, நானே இது பண்ற அளவுக்கு ஆயிட்டேன். என்ன பண்றது?
சரி, மாங்கல்ய தானம் பண்ணிடலாம். மந்திரத்தை சொல்லவா? மாப்பிள்ள தாலியை புடிங்கோ. மாங்கல்ய தந்து நானே நாம் அவஜீவன ஹேதுனா தந்தே பத்னா விசுவரே உஞ்சீவர சரசனம். கெட்டி மேளம் கெட்டி மேளம், தாலியை கட்டுங்கோ.
ஏ பராசு, இப்ப உடம்பு தேவலையாப்பா?
இப்ப பரவாயில்ல அத்தா, லதா கஞ்சி வச்சு கொடுத்தா சரியா போச்சு.
ஏங்க சாதது சாப்பிடுறீங்களா? எடுத்துட்டு வரட்டா?
இப்ப வேணாம் லதா, இப்பதானே கஞ்சி குடிச்சேன், கொஞ்ச நேரம் போட்டும். அது சரி, தமிழ் வந்துட்டாலா இல்லையா?
அவ இன்னும் வரல. நீங்க அவளை எங்க அனுப்புனீங்க? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லாம சொல்லுங்கங்க.
அதுவா சொல்றேன்டி, நம்ம பண்ணையார் மவனுக்கு இன்னைக்கு கல்யாணம், அவங்க அத்தை பொண்ணோட.
என்னங்க சொல்றீங்க? இன்னைக்கா? என்ன திடுதிடுப்புன்னு யார்கிட்டயும் சொல்லாம?
ஆமாண்டி லதா, ஏதோ அவங்க வீட்டுல நேரம் சரியில்லையா, அதான் கல்யாணம் பண்ணா சுபமா இருக்கும்னு சொன்னாங்களாம் ஏதோ ஜோசியக்காரன். ஆனா இன்னைக்கு கல்யாணம்.
என்னடா சொல்ற? ஆடி மாசத்துலயா கல்யாணத்தை வைப்பாங்க?
அத்தா நாலு கிழமைலாம் பாக்கல, அவங்க ஏதோ கல்யாணத்தை வச்சுட்டாங்க.
அது சரி, அதுக்கு எதுக்கு தமிழ் அனுப்பியிருக்கீங்க?
அதுவா, பண்ணையாரு என்கிட்ட மட்டும் தான் சொன்னாரு. கல்யாணத்துக்கு தேவையான பொருள்லாம் என்கிட்ட தான் இருந்துச்சு. தாலியும் நைட்டு தான் செஞ்சு கொடுத்தான் ஆசாரி. அதான் என்ன கொண்டு வர சொன்னாரு. எந்திரிச்சு பார்த்தா என்னால எழுந்திருக்கவே முடியல. நேரத்துக்கு முகூர்த்தத்துல போய் கொடுக்கணும்ல, அதான் தமிழ்கிட்ட விட்டு அனுப்புனேன்.
அப்படியா? அதை சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லியிருக்கலாம், அவர் யார்ட்டையும் சொல்லல, அதான் சொல்லல.
சரி சரி, அப்படின்னா வந்துருவா வந்துருவா, கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு வருவா. அக்கா அக்கா லதாக்கா. ஏ பரிமளா, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி ஓடி வர? அக்கா அக்கா என்னத்த சொல்லுவேன் அக்கா, ஊர் எல்லையில இருக்கிற அம்மன் கோயில்ல. என்னடி சொல்ற? அம்மன் கோயில்ல என்ன? எங்க அங்கதானே பண்ணையார் குடும்பத்துக்கு கல்யாணம் நீங்க, இவ என்ன சொல்றா? ஆமாக்கா, அங்க தமிழ் தமிழ். ஏ பரிமளா என்ன சொல்ற? தமிழுக்கு என்னாச்சு சொல்லுடி. அக்கா நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியல, சீக்கிரம் போய் பாருக்கா. போக்கா போக்கா, அண்ணா நீங்களும் போங்க.
என்ன பரிமளா சொல்ற, என்னன்னு சொல்லு.
நீங்க போய் பாருங்க, நான் எதுவும் என் வாயில சொல்ல விரும்பல. போங்க போங்க. எங்க இவ என்னமோ பயமுறுத்துற, வாங்கங்க போய் பாப்போம். வா வா. அடியாத்தே, இவ என்ன குண்டு தூக்கி போட்டு போறா? தமிழுக்கு ஒண்ணும் ஆயிருக்க கூடாது. கருப்பு நீ தான் துணை இருக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்களா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, இன்னைக்கு லதா எங்கு தண்ணி எடுத்தாள்? மறுபடியும் கேட்குறேன், லதா எங்கு தண்ணி எடுத்தாள்? உங்கள் பதிலை சீக்கிரம் நம்ம கமெண்ட் பாக்ஸில் அனுப்புங்க. நீங்கள் நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் சீஃப் கெஸ்ட்டாக வரலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். சரி, நாளைக்கு வேறு எபிசோடில் பார்க்கலாம். Bye, love you all.